Tubetamil வணக்கம். மாலை நேரம் உலக அரங்கில் முழங்கி இருக்கும் முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. முதலாவது, ஹவுதி ஆயுததாரிகள் அமெரிக்காவினுடைய 3 போர்க்கப்பல்கள் மீது தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இதுவரை காலமும் நடக்காத அளவிற்கு ஒரே நேரத்தில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. சேத விவரங்கள் கிடைக்காவிட்டாலும் கூட வேறு கொண்ட அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் 2 ஹவுதி ஆயுததாரிகள் மீது தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. ஒரு கப்பலினால் தாக்குதலை நடத்த முடியாமல் போயிருக்கின்றது என்பது இதனுடைய பொருளாகும். செங்கடல் பகுதியில் ஹவுதி ஆயுததாரிகளினுடைய ஆதிக்கத்தை அமெரிக்காவினால் இன்னமும் முறியடிக்க முடியாமல் இருக்கின்றது என்பது செங்கடலில் இருந்து கிடைத்திருக்கின்ற முதலாவது செய்தியாகும். இதைத் தொடர்ந்து லெபனானில் இருந்து வந்திருக்கும் செய்தியில், நேற்று லெபனானில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 29 பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள், 31 என்று பிந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜவுன் என்கின்ற நகரத்தில் ஒரு வீட்டில் இருந்த 12 பேர் கொத்தாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இன்னொரு இடத்தில் அலே என்கின்ற மலைப்பகுதியில் நடைபெற்ற தாக்குதலில் 8 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். தென்புற லெபனானில் இப்பொழுது போர் நடைபெறுகின்ற இடத்தில் 7 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள் என்பது இதுவரையான தகவலாக இருக்கின்றது. இஸ்ரேலிய உதைபந்தாட்ட ரசிகர்கள் மீது ஹொலண்ட் நாட்டில் தூய பாலஸ்தீன ஆதரவாளர்கள் நடத்திய தாக்குதலின் பின்னர் அமைதியாக கிடந்த அம்ஸ்டர்டாம் நகரம் இன்று மறுபடியும் விழித்தெழுந்து பல பொது இடங்களில் தாக்குதல்கள் நடைபெற்று சேதங்கள் காணப்படுகின்றன. வீதிகள் எங்கும் மரங்கள் விழுத்தப்பட்டு குப்பை வண்டிகள் சரிக்கப்பட்ட நிலையில் எதிர்ப்புகள் களை கட்டி இருக்கின்றன. பாலஸ்தீன ஆதரவாளர்களுடைய எதிர்ப்பு இது என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இனி அமெரிக்காவிலிருந்து கிடைத்திருக்கும் செய்திகளில், வடகொரிய படைகள் 10,000 படைகள் இப்பொழுது உக்ரேனிய போர்க்களத்தில் இறங்கிவிட்டன என்றும் அவர்களுடைய துப்பாக்கிகள் முழங்குவதற்குரிய நேரம் நெருங்கிவிட்டது என்றும் கவுண்ட் டவுன் ஆரம்பமாகிவிட்டது என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். வடகொரிய படைகள் இந்த களத்தில் எப்படி சண்டையிடப் போகின்றன என்பது தெரியவில்லை. ஆனால் மிக மோசமான சண்டை இப்பொழுது வடகொரிய படைகள் நிற்கின்ற குர்ஸ்க் பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக கூறப்படுகின்றது. நேட்டோவிலிருந்து கிடைத்திருக்கும் இன்னொரு செய்தியின்படி, நேட்டோ அமைப்பு ரஷ்யா, சீனா, வடகொரியா, ஈரான் ஆகிய 4 நாடுகளும் அணி சேர்ந்திருப்பது மிக பாதகமான ஒரு விடயம் என்றும் மேற்கு நாடுகளுக்கு இது மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் கடும் கண்டனம் வெளியிட்டிருக்கின்றன. படை நடவடிக்கை ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இவர்கள் நால்வரும் சேர்ந்து இயங்குவது ஒரு 4 நாடுகளை கொண்ட அச்சாக இருப்பதாக குற்றம் சாட்டி இருக்கின்றது நேட்டோ அமைப்பு. நேட்டோவினுடைய புதிய பொதுச் செயலாளர் மார்க் ரூட் பிரான்ஸ் அதிபருடன் இணைந்து நடத்திய பத்திரிகையாளர் மாநாட்டில் இத்தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இனி அமெரிக்க அதிபரனுடைய பதவி நியமனங்களை பார்த்தால், அமெரிக்காவினுடைய புதிய படைத்துறை ஆலோசகராக மைக் வேல்ஸ் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இவரை நியமித்தது உக்ரேனிய போரையும் காசா போரையும் நிறுத்திவிடும் என்று பலர் கூறினாலும் ஆய்வாளர்களை பொறுத்தவரையில் அப்படியான ஒரு கருத்தை தரவில்லை. அத்லாந்திக் சிந்தனை பிரிவை சேர்ந்த மேத்யூ கிங் கூறுகின்ற பொழுது, இவர் சாதாரணமான ஒருவர் அல்ல, பிரச்சனைகளின் உருவாக்கிய அல்லாமல் பிரச்சனைகளினுடைய தீர்வாளர் அல்ல என்று குறிப்பிடுகின்றார். இவருடைய வருகையினால் உக்ரைனிய போர்க்களம் உள்ளிட உலக அரங்கில் பிரச்சனைகள் அதிகரிக்கும். உதாரணமாக அமெரிக்கா தன்னுடைய எரிவாயு விற்பனையை நிறுத்தி ரஷ்யாவினுடைய ஆயில்கள் திருட்டுத்தனமாக விற்பனையாவதை தடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவார்கள். உக்ரைனுக்கு அதிகமான ஆயுதங்களை வழங்க முற்படுவார்கள். இந்த இரண்டு பிரச்சனைகளும் நடைபெறப் போகின்றது. அமெரிக்க அதிபர் 24 மணி நேரங்களில் உக்ரைனிய பிரச்சனைக்கு தீர்வு என்பது ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தைகளை நடத்தி தீர்வு என்பதை விட நேட்டோ படைகளையும் அமெரிக்க படைகளையும் இறக்குவதன் மூலமாக 24 மணி நேர தீர்வு ஒன்றை காண முற்பட போகின்றார் என்கின்ற ஓர் அச்சமும் இதனால் ஏற்படுவதை சிந்தனை பிரிவினுடைய கருத்துக்களில் இருந்து உய்த்துணர முடிகின்றது. இவரை டொனால்ட் ட்ரம்ப் தேர்வு செய்திருப்பது ரஷ்ய அதிபருக்கு தெரியும். அவருக்கு கோபத்தை ஏற்படுத்துமே அல்லாமல் இவருடைய வரவினால் பிரச்சனை தீரும் என்று ரஷ்ய அதிபர் கருதுவதற்கு இடம் எதுவும் கிடையாது என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். கடந்த அக்டோபர் மாதம் மட்டும் ரஷ்ய படைகள் 1500 பேர் உக்ரைனிய படைகளுடனான மோதலில் மரணமடைந்திருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய அடுத்த நியமனமாக படைத்துறை அமைச்சராக பேட் கெசிட்டை நியமிக்க இருப்பதாக கூறப்படுகின்றது. இவர் ஃபோக்ஸ் நியூஸினுடைய ஊடகவியலாளர். இவருக்கும் படைத்துறைக்கும் என்ன தொடர்பு என்றால், இவர் முன்னர் அமெரிக்க படையில் இருந்தவர். ஈராக் போர்க்களம், ஆப்கானிஸ்தான் போர்க்களம் தவிர அமெரிக்காவினுடைய சித்திரவதை கொட்டடியாகிய குவாண்டானமோ கொட்டடியிலும் அமெரிக்க படையாக இருந்தவர். இங்கு பெரும் சித்திரவதைகளும் யுத்த மீறல்களும் நடைபெற்ற ஓர் இடத்தில் இருந்தவர் இந்த பதவிக்கு வருகின்றார். இவர் மிக மிக ஆக்ரோஷமானவர். விரைவாக காரியங்கள் நடைபெற வேண்டும் என்று நினைப்பவர். படைத்துறையில் விரைவாக காரியங்கள் நடைபெற வேண்டுமாக இருந்தால் அழிவையே நோக்கி செல்வதாக அமையும். தன்னுடைய எண்ணங்களுக்கு இவரே சரியானவர் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறுகின்றார். டொனால்ட் ட்ரம்பும் இவரும் 2017-21 வரை தொடர்ந்து பேசி வந்தவர்கள் என்றும் கூறப்படுகின்றது. இதற்கிடையில் ஏலன் மஸ்கை சீர்திருத்த அமைச்சராக நியமிக்கலாம் ட்ரம்ப் என்று கருதப்படுகின்றது. இவருக்கு துணையாக விவேக் ராமசாமியையும் நியமிக்கலாம் என்றும் எண்ணப்படுகின்றது. உக்ரைன் போர்க்களத்தை எடுத்துக்கொண்டால் உக்ரைன் 100 ஏவுகணைகளை இப்பொழுது தயாரித்திருக்கின்றது. இவற்றை பாவிப்பதற்கு அனுமதி தர வேண்டும் என்று அமெரிக்காவிடம் கோரியிருக்கின்றது. இந்த ஏவுகணைகள் ரஷ்யாவினுடைய ஆழ ஊடுருவி தாக்குகின்ற ஏவுகணைகள் ஆகும். ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய புதிய வெளியுறவுத்துறை தலைவியாக எஸ்லாந்து நாட்டினுடைய அதிபராக இருந்த காயா கலாஸ் நியமிக்கப்பட இருக்கின்றார். இவர் ரஷ்ய விவகாரத்தில் கடும்போக்கை கடைபிடிக்க இருக்கின்றார். ரஷ்ய அரசு இவர் அதிகார கட்டிலில் இருந்தாலும் தேடப்படுகின்ற ஒருவராக இவரை அறிவித்திருந்தது. இதற்கு பதிலடியாகவே இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய புதிய வெளியுறவு பிரிவு தலைவியாக இவர் நியமிக்கப்படுகின்றார். ரஷ்ய அதிபர் விவகாரத்தில் எந்த தளர்வு போக்கையும் தான் கடைபிடிக்க மாட்டேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எல்லோரும் அமைதியை விரும்புவதாக நாடகமாடுகின்றார்கள். ரஷ்ய அதிபர் விரும்புவதும் அமைதிதான், உக்ரைன் விரும்புவதும் அமைதிதான். இதில் எந்த அமைதி சரி என்றும் அவர் கேட்டார். இன்னொரு நாட்டினுடைய நிலத்தை சூறையாடி அங்கிருக்கும் மக்களை கொன்று தங்களுடைய மக்களையும் பலிக்கடாக்களாக தள்ளி அதன் மூலமாக அமைதியை தேடுவது என்பது ஒரு போலி அமைதியாக அமையும் என்று ரஷ்ய அதிபரனுடைய அமைதிக்கு அவர் வியாக்கியானம் கொடுத்திருக்கின்றார். மேலும் அவர் கூறுகின்ற பொழுது, உக்ரைனினுடைய நிலங்களை ரஷ்யாவிற்கு தாரை வார்த்து கொடுப்பதனால் அமைதி ஒன்று வரப்போவது இல்லை, நிலங்களை தாரை வார்த்து கொடுத்து காணப்படுவது அல்ல அமைதி என்றும் கூறிய அவர், அப்படி நிலங்களை ஒப்படைப்பது எதிர்காலத்தில் மேலும் பல பிரச்சனைகளை உருவாக்கும் என்றார். காயா கலாசுடன் அமெரிக்க அதிபரனுடைய உப அதிபர் JD வேன்ஸும் பேசியிருக்கின்றார். காயா கலாஸ் பழிதீர்க்கும் நேரமாக இது இருக்கின்றது. அரைவேக்காட்டு அமைதி ஆபத்துக்களை ஏற்படுத்தும். நாம் வேண்டுவது நியாயமான நீதியான ஓர் அமைதிதான் என்றும் காயா கலாஸ் டொனால்ட் ட்ரம்பிற்கு பதிலடியும் கொடுத்திருக்கின்றார். ஆக்கிரமிப்பு மூலமாக பிரச்சனையை தீர்ப்பது என்றால் உலகம் முழுவதிலும் ஆக்கிரமிப்பு தான் நடைபெறுமே அல்லாமல் அமைதி ஒரு காலமும் வராதென்றும் சுட்டிக்காட்டினார். எஸ்லாந்து நாட்டினுடைய அதிபராக இருந்த பொழுது தன்னுடைய நாட்டினுடைய மொத்த தேசிய வருமானத்தில் 0.25% வீதத்தை உக்ரைனுக்கு தொடர்ந்து வழங்கி வந்த நாடு எஸ்லாந்து என்பது கவனிக்கத்தக்கது. பாதுகாப்பு சபை கூடியது. அங்கு அமெரிக்கா இஸ்ரேலினுடைய எதிரி போல நாடகமாடியது. ஏனென்றால் வருகின்ற தை மாதம் டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வர இருக்கின்ற காரணத்தினால் டெமோக்ராட் கட்சி நல்ல பிள்ளை வேடம் போடுவது போல இஸ்ரேலுக்காக ஒரு மாத காலம் அவகாசம் வழங்கினோம், உணவுப் பொருட்களை தடுக்காமல் இருப்பதற்காக. நேற்று செவ்வாய்க்கிழமையுடன் அந்த நாள் முடிவடைந்து விட்டது. எனவே இஸ்ரேல் இனிமேலும் வாகனங்கள் செல்லாமல் தடுக்க முடியாது என்று அமெரிக்கா பாதுகாப்பு சபையில் கூறியிருக்கின்றது. கடந்த அக்டோபர் மாதம் 25% உதவிகள் நிறுத்தப்பட்டிருந்தன. 8 உதவி ஸ்தாபனங்கள் உதவி செய்ய முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டிருந்தது. டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வு திட்டம் பற்றி உக்ரைனில் நடைபெற்ற ஆய்வொன்றில் 32% உக்ரைனியர்கள் நிலம் போனாலும் போகலாம், முதலில் ரஷ்யர்களுக்கு நிலத்தை கொடுத்து அமைதியை காணுங்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். 58% உக்ரைனியர்கள் இந்தளவு பெரும் இழப்பை சந்தித்து நிலத்தையும் கொடுத்து ரஷ்யாவுடன் ஓர் அமைதியா தேவையில்லை என்று 58% சொல்லியிருக்கின்றார்கள். ரஷ்யாவிற்கு டொன்பாஸ் கிரிமியாவை விட்டுக் கொடுக்க வேண்டிய கடைசி நிலை ஏற்பட்டிருக்கின்றது பேச்சுவார்த்தை களத்தில். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் அமைதி வராவிட்டால் முன்னணி அரங்கிற்கு படைகளை அனுப்ப போகின்றார். அதற்கு செல்வதற்கு ஐரோப்பிய நாடுகளுடைய படைகள் தயாராகி கொண்டிருக்கின்றன. எனவே 24 மணி நேர அமைதி என்பது படைகளை இறக்கி ஏற்படுத்துவதே அல்லாமல் பேசி தீர்ப்பது அல்ல என்கின்ற நிலை நோக்கி இன்றைய 24 மணி நேரம் நகர்ந்திருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.